வடபழனி முருகன் கோயில் எதிரில் உள்ள ரோடுகளில் காலையிலேயே சுற்றித் திரியும் குடிகாரர்கள். வடபழனி முருகன் கோயிலுக்கு வரும் பொதுமக்களை மிரட்டும் இவர்கள் யார்? கோயிலுக்கு வரும் பக்தர்கள் வாகனங்கள் நிறுத்தம் இல்லாததால் ரோடுகளில் இருசக்கர வாகனங்கள் விட்டு செல்கின்றன. இதை சீர் செய்வது காவல்துறையின் கடமை. ஆனால் குடிகாரர்களின் கட்டுப்பாட்டில் அந்த ரோடு உள்ளது. இவர்கள் குடித்துவிட்டு பொதுமக்களிடம் செயின் பறிப்பது இது போன்ற குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள் என்பதே பொதுமக்களின் குற்றச்சாட்டு. காவல்துறை அந்த சாலையில் குடித்துவிட்டு திரியும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. அங்கு சுற்றித் திரியும் நபர்களை கண்டறிந்து காவல்துறை அவர்களை பிடித்து தவறுகள் நடக்கும் முன்பே தடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் வேண்டுகோளாகும். மேலும் அங்கு தனியார் வாகன நிறுத்தம் ஒன்று உள்ளது. அதில் குறைவான வாகனமே நிறுத்த முடியும். இதை கருத்தில் கொண்டு அரசு அறங்காவல்துறை கோயிலுக்கு சொந்தமான இடங்களை சீர் செய்து வாகனம் நிறுத்தம் ஏற்பாடு செய்து தர வேண்டும் என பொதுமக்களின் வேண்டுகோளாக உள்ளது. வடபழனி முருகன் கோயில் பிரசித்தி பெற்ற கோவிலாக உள்ளதால் விசேஷ நாட்களில் அதிக எண்ணிக்கையில் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகின்றனர். இதை கருத்தில் கொண்டு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து பொதுமக்களின் வேண்டுகோளை நிறைவேற்றி தருமா தமிழக அரசு அறங்காவல்துறை?